விநாயக ஷஷ்டி விரத நாட்களில் தினம் தோறும் விநாயகரின் நூற்றி எட்டு போற்றிகள் கூறி விநாயகரை வழிபடுவோம் ஓம் விநாயகனி போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனி போற்றி ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனி போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனி போற்றி ഓം ഓ അരുകിനിൽ മകിപവനി പോറ്റി ഓം അച്ചം തവർപ്പവനി പോറ്റി ഓം ആനൈ മുഖത്താനി പോറ്റി ഓം ആറുമുഖൻ മുഖൻ സോദരനി പോറ്റി ഓം ആദിമൂലമായവനി പോറ്റി ஓம் ஆனந்த வடிவினே போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரை களைபவனி போற்றி ஓம் ஈசன் தலைமகனி போற்றி ஓம் ஈகை நெஞ்சினே போற்றி ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி ஓம் உலகத்தின் தலைவனி போற்றி ஓம் ஊர்தோறும் முறைபவனி போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனி போற்றி ஓம் எளியோக்கு எளியபனி போற்றி ஓம் என்னுயிர் தந்தையே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவனி போற்றி ஓம் எருக்கம்பூ சூடுபவ ീ പോറ്റി ഓം ഏഴ് പങ്കാളനി പോറ്റി ஓம் மழிப்பவனி போற்றி ஓம் ஐங்கரம் படைத்தானி போற்றி ஓம் ஐந்தெழுத்தான் மகனி போற்றி ஓம் ஒப்பில்லாத ஒருவனி போற்றி ஓம் ஒளிமயமானவனி போற்றி ஓம் ஓங்கார பொருளே போற்றி ஓம் ஔவைக்கு போற்றி d ஓம் ணாமூர்த்தியே போற்றி ஓம் கரணத்தில் மகிழ்பவனி போற்றி ஓம் கணநாதனி போற்றி ஓம் கணேசமூர்த்தியே போற்றி ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி ஓம் கலியுக கலியுகதெய்வமே போற்றி ஓம் கற்பக விநாயகனி போற்றி ஓ ഓം അണ്ണനി പോറ്റി ഓം കരുണൈ കടലേ പോറ്റി ഓം കാരുണ്യൂർത്തിയെ പോറ്റി ഓം കൃപാ സമുദ്രമേ പോറ്റി ഓം കീർത്തിമിക്കവനി മിക്കവനെ പോറ്റി ഓം കുട്ടിൽ മകിപവനെ പോറ്റി ഓം குறைகள் தீர்ப்பவனி போற்றி ஓம் குணத்தில் கொன்றி போற்றி ஓம் குற்றம் பொறுத்தாய் போற்றி ஓம் கூத்தன் பிள்ளாய் போற்றி ஓம் கொழுக்கட்டை ஏற்பாய் போற்றி ஓம் கோவிந்தன் மருகனி போற்றி ஓம் சடுதியில் போற்றி ஓம் சங்கஷ்டகரணி போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனி போற்றி ஓம் சிறிய போற்றி ஓம் சித்தம் தெளிவிப்பாய்ப் போற்றி ஓம் சுருதியின் கருத்தை போற்றி ஓம் சுந்தர வடிவினனி போற்றி ഓം ജ്ഞാലം കാപ്പവനി പോറ്റി ഓം ഞാന മുതൽവനി പോറ്റി ഓം தந்தம் உடைந்தவனி போட்டி ஓம் தந்தம் மேந்தியவனி போட்டி ஓம் தும்பிக்கை முகனி போட்டி ஓம் துயரம் தீர்ப்பவனி போட்டி ஓம் தெய்வ குழந்தாய்ப் போட்டி ஓம் தேவாதி தேவனி போட்டி ஓம் தொந்தி விநாயகனி போற்றி ஓம் தொப்பைப்பனி போட்டி ஓம் தோன்றா துணையி போற்றி ஓம் நம்பினாரை காப்பாய் போற்றி ஓம் நான்மரை காவலனி போற்றி ஓம் நீதிநெறி மிக்கவனி போற்றி ஓம் நீட்கரை அமர்ந்தாய் போற்றி ஓம் பழத்தை வென்றாய் போற்றி காப்பாய்போட்டி ஓம் பரிபூரணமானாய் போற்றி ஓம் பாரதம் எழுதினாய்போட்டி ஓம் பிரணவ பொருளாய் போற்றி ஓம் பிள்ளை கடவுளே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் பிள்ளையாரப்பனி போட்டி விப்பணி தீர்ப்பாய் போற்றி ஓம் பிள்ளை மனத்தானி போற்றி ஓம் புண்ணிய மூர்த்தியே போற்றி ஓம் பெரிய கடவுளே போற்றி ஓம் பேரருள் மிக்கவனி போற்றி ஓம் பேதம் தவிர்ப்பவனி போற்றி ஓம் மஞ்சளில் வாழ்பவனி போற்றி ಓಂ ಮಗಿಮೈ ನಿರೈಂದವನಿ ಪೋಟಿ ಓಂ ಮಗ ಗಣಪತಿಯೇ ಪೋಟಿ ஓம் முதல் பூஜை ஏற்பவனி போற்றி ஓம் முழுமுதல் கடவுளி போற்றி ஓம் முக்கண்ணன் மகனி போற்றி ஓம் முக்காலம் முணர்ந்தாய் போற்றி ஓம் மூஞ்சுரு வாகனி போற்றி ஓம் மெய்யான தெய்வமி போற்றி ஓம் மேன்மை மிக்கவனி போற்றி ஓம் வல்லப கணபதியே போற்றி ஓம் வரசித்தி விநாயகனி போற்றி ஓம் வாழ்வு தரும் வள்ளலே போற்றி ஓம் தலைவனி போற்றி ஓம் விக்னேஸ்வரனி போற்றி ஓம் விக்ன விநாயகனி போற்றி ஓம் வியாசருக்கு உதவினாய் போற்றி ஓம் விடலை காற்பாய்ப் போற்றி ஓம் வீதியில் உறைவாய்ப் போட்டி ஓம் வெள்ளை போற்றி ஓம் அளிப்பாய் போட்டி ஓம் வேள முகத்தவனி போட்டி ஓம் வையம் வாழ்விப்பாய் போட்டி போட்டி ஓம் கணநாதா உந்தன் பாதார விந்தங்களை சரணடைகின்றோம் எம்மை காத்தருள்வாயாக ஓம் ஸ்ரீ கணேசாய நமக